Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி தர்மலிங்கத்தை கோவத்தோட வந்து ஊருக்கு வந்து அடி வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். தர்மலிங்கத்துக்கு வந்து செம மாதம் முடிவு கட்டுறாங்கன்னே சொல்லலாம். நம்ம ஆதி ருத்ரதாண்டம் ஆடிட்டாப்ல. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அழகர் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு ஆண்டாள், எவ்வளோ சொன்னாலும் வந்து நீ திருந்த மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, நான் எதுவாக இருந்தாலும் ஜெயிச்சுட்டு உங்ககிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, அப்பா இது வரைக்கும் நான் வேணான்னு தான் பார்த்தேன், இவன் கூட போட்டி போட நான் முடிவே பண்ணிட்டேன். இப்போ உனக்காக வந்து நான் வந்து அவனுக்கு எதிராக வந்து சரிசமமாக போட்டியில் நின்று ஜெயிச்சு காட்டாமல் விட மாட்டேன்ப்பா உனக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது போகிறோம், நீ என் பக்கம் இருக்கிற வரைக்கும் என்னை யாரும் வந்து அசைக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பாட்டி அழகர்லேருந்து எல்லாரும் வந்து வீட்டு வாசலுக்கு வந்துடுறாங்க. வந்து கண்ணாடி போட்டுட்டு வந்து அழகருக்கு தான் ஆதரவுக்காக வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து ஊர் மக்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக ஆண்டாள் நடந்து வந்துட்டு இருக்கு. ஆண்டாளை பார்த்தோன்னா உடனே கிட்டக்க போக ஆரம்பிச்சிடுறாங்க. அழகர் வந்து பாட்டி தடுத்து நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி பவித்ரா பேராண்டி எங்கே போகிற, ஒரு நிமிஷம் இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து ஆண்டாள் கிட்டக்க போயிட்டு வந்து புடவை மடிப்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்து கவனிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து புடவை மடிப்பு வந்து சரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது பாட்டி, அப்புறம் இப்படி இருந்தால் நம்ம எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னா இதை எப்படி எனக்கு சரி பண்ணணும்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இதை நான் வாங்கி கொடுத்தது தானே உனக்காக சூரத்தில் ஆசை ஆசையாக ரொம்ப அழகாக இருக்க இந்த புடவையில் அப்படின்னு சொன்னோன்னே, பார்த்தீங்களா தன்னோட வந்து எதிரியாக இருந்தாலும் தான் பொண்டாட்டிக்காக வந்து புடவெல்லாம் வந்து சரி செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு நல்லது செய்யக்கூடிய வந்து ஒருத்தர் தான் நம்ம ஊருக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி பாட்டி வந்து எல்லாத்தையும் வந்து அழகர் சாதகமாக மாற்றிடுறாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்த நாள் வந்து தர்மலிங்கம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி எப்படியாவது வந்து நம்ம பொண்ணு ஜெயிச்சாகணும், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப அதுக்கு ஒரே வழி வந்து நீ பக்கத்து ஊருக்காரங்க வந்து தலைவர்லாம் இருக்காங்களா அவங்க எல்லாருக்கிட்டையும் வந்து பேசி ஆதரவு கொடுக்குற மாதிரி வந்து பேசு. அப்படி பேசுனேன்னு வச்சுக்கோங்க நிச்சயமாக வந்து உன் பொண்ணு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீயும் வந்து தோற்ற மாதிரி ஆக மாட்ட அப்படிங்கிறப்ப சரி நீங்கள் எல்லோரும் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, அதுக்காக நான் வந்து முயற்சி பண்ணுறேன் என் பொண்ணுக்கிட்ட பேசிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக போகிறாங்க. போனதுக்கப்புறமா தான் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க ஆண்டாள் கிட்ட வந்து, என்னம்மா ரொம்ப வந்து டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எப்படி ஜெயிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன், அதை நான் பார்த்துக்கிறேன், நீ போய் வந்து நிம்மதியாக சாப்பிட்டுட்டு தூங்குற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆண்டாளை வந்து அனுப்பி விட்டுட்டு ஆதிக்கு கரெக்டாக ஃபோன் பண்ணுறாங்க. நம்ம தர்மலிங்கம் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு, யோ எதுக்கு எனக்கு கால் பண்ண அப்படின்னோடனே, அது ஒன்றும் இல்லைப்பா ஆதி, நீ இல்லாமல் எனக்கு வந்து ஆட்டமே சூடு பிடிக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறது, நீ ஒருத்தன் தான் எனக்கு எதிராக வந்து சவால் விட்ட கொஞ்சமாவது போராடுறதுக்குரிய வந்து பலம் இருக்குது, அதனால தான் எதை சொன்னாலும் வந்து நேருக்கு நேர் மோதணும், அப்போ தான் ஒரு சுவாரஸ்யமே இருக்கும் அப்படிங்கிறப்ப, இப்போ நான் உன் மேலே வந்து செம கோவத்தில் இருக்கேன், உன்னை போனால் போகுதுன்னு மன்னிச்சு விட்டுட்டு வந்ததே வந்து ரொம்ப பெரிய விஷயம், அதுவும் ஆண்டாலும் அழகரும் நல்லா இருக்கணும் ஒரே காரணத்துக்காக தான். ஆனால் திரும்ப திரும்ப வந்து நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், நான் அப்புறம் வந்து என்ன முடிவு எடுப்பேன்னு எனக்கே தெரியாது, மரியாதையாக ஃபோனை வை அப்படிங்கிறப்ப, ஃபோனை வைக்கிறதுக்காக உனக்கு ஃபோன் பண்ணேன், இனிமேல் வந்து நீ வாழ்க்கை பூரா வந்து தனியாக தான் இருக்கணும், அதுக்கு உனக்கு வந்து சொல்கிறதுக்காக தான் இப்படியே வந்து கம்பெனி பணம் ஒவ்வொரு ஊர் ஊராக சுற்றணும் தவிர உனக்கு சொந்த பந்தம்னு யாருமே இருக்க விட மாட்டேன். உன் நிம்மதி சந்தோஷம் எதையுமே வந்து உனக்கு கிடைக்காத, அதை எல்லாத்தையும் முடிவு பண்ண போகிறது நான் தான் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு என்னோடய சந்தோஷத்தை முடிவு பண்ண வேண்டியது நான், நீ கிடையாது, தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் தலையிடாத அப்படிங்கிற மாதிரி வந்து பேசி, ஆமாம் உன் அம்மாவை வந்து முதல்ல நான் தான் தேடி கண்டுபிடிக்க போகிறேன் உனக்கு முன்னாடியே அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காகடா நீலாம் தேடுற அப்படின்னு. நான் எதுக்கு தேடுவேன்னு உங்களுக்கு தெரியாதா ஆதி, அதான் சொன்னேனே நீ மட்டும் கடைசி வரைக்கும் தனியாக தான் இருக்கணும், நான் அதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் தான் செய்ய போகிறேன், உன்னால் முடிஞ்சால் அதை காப்பாற்றிக்க அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிவிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் இங்கே தமிழ் பார்த்தா காணுமே அப்படின்னு சொல்லிட்டு வாசு அப்பா கிட்ட வந்து மனசார விட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆதி அப்பாவும் இல்லை நீயும் இல்லைன்னா நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், நானும் அம்மாவும் வந்து ரொம்ப தனியாகவே இருக்கோம் இல்லையா, நீ தான் வந்து ஆதி அப்பா கிட்ட வந்து பேசணும் வாசு அப்படின்னு மனசார வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பா வாசு அப்பா நீ மட்டும் சொன்னேன்னு வச்சுக்கோயேன், ஆதி அப்பா நிச்சயமாக வந்து மனசை தொட்டுக்கிட்டு கேட்டுட்டு உடனே வந்துடுவார், அதை வர வைக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் தமிழ் அழுதுகிட்டு இருக்கிறத பாரதி பார்த்துடுறாங்க. சரின்னு அந்த சமயத்தில் தான் இங்கே தர்மலிங்கம் வேறு ஃபோன் பண்ணதுனால டக்குன்னு வந்து ஆதி வந்து மனசில் வந்து சரி இதுக்கப்புறமும் தர்மலிங்கத்தை விட்டு வச்சா சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்துகிட்டு வேகமாக ஊருக்கு கிளம்பி இங்கே வந்துடுறாங்க. வந்தோன்னே தர்மலிங்கம் வந்து வாசலில் நின்று எல்லாருக்கிட்டையும் சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னா ஆதிக்கு வந்து செம கோவம் வந்துடுதுன்னே சொல்கிறேன். யோ நான் உன்னை போனால் போகுது தேவையில்லாமல் வந்து விட்டு வச்சா நீ என்ன தைரியத்தில் என் அம்மாவை வந்து சண்டைக்கு இழுப்ப, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடி வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. செம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ அது எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு, இதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசுறதுக்கு என்னையா வேலை, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு என்னை வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னை பார்த்தா எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சட்டையெல்லாம் கிழிச்சு விட்டுறாப்புல. உடனே வந்து சுற்றி சுற்றி காரை சுற்றி வந்து ஓடுறாங்க. இங்கே பாரு ஆதி எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், அவசரப்படாத, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கப்புறம் என்னையா பொறுமையாக இருக்குன்னு கன்னத்தில் பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. இப்போ அந்த சமயத்தில் கரெக்டாக பார்த்தா அலமேலு பாட்டியும் அழகரும் பார்த்துடுறாங்க. என்ன சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான், நீ பார்த்து பேசாமல் இருக்க அப்படின்னானே, விடு நீ செய்ய வேண்டியதை அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு, சும்மா இரு, அவன் இருக்கிற கோவத்துக்கு சண்டை பெருசாகிட போகுது, நானே அமைதியாக இருக்கேன், அவனுக்கு என்னவா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வராங்க. அந்த சமயத்தில் ஆதி வந்து தர்மலிங்கத்தை பார்த்து வேகமாக ஓடி வர்ற சமயத்தில் ஆண்டாள் வந்து தடுத்து நிப்பாட்டி கீழே கையில் வச்சிருந்ததை ஆதி வச்சிருந்ததை தட்டி விட்டுறாங்க. எதுக்காக இப்படி பண்ணுற, அவன் பாரு சும்மா போனால் போதுன்னு பார்த்தா என் அம்மா கிட்ட வந்து அடுத்தது வம்பிழுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறான். இனிமேல் என் அம்மாவை வந்து என்கிட்ட இல்லாத அளவுக்கு பிரித்து விட்டுருவேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கான். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு இவனை சும்மா விட சொல்கிறேன், அது எல்லாத்தையும் நான் தான் வந்து சொல்ல சொன்னேன் எங்கள் அப்பாவான்னு தர்மலிங்கத்துக்கிட்ட வந்து ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க. பாரதி வந்து தனியாக கஷ்டப்படுறா, ஆதி இப்படி சொன்னால் தான் நீங்கள் வருவீங்க அப்படிங்கிறதுக்காக சொன்னேன் அப்படிங்கிறாங்க. முடியுது.